எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி வந்து நம்ம கிராம பஞ்சாயத்துனா என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ கிராம பஞ்சாயத்துக்கு அடுத்த நிலை நான் என்ன சொன்னேன்னா ஊராட்சி ஒன்றியம்னு சொன்னேன்னா, ஸோ இப்போ அந்த ஊராட்சி ஒன்றியம்னா என்ன, அதோட செயல்பாடுகள் குறித்து பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஊராட்சி ஒன்றியம்னா வேறு ஒன்றுமே இல்லை, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பல கிராமங்களை சேர்த்தது தான் வந்து ஊராட்சி ஒன்றியம், சரிங்களா? ஸோ கிராமங்க, அந்த கிராம ஊராட்சி கிராம பஞ்சாயத்துனா நான் எவ்வளோ சொன்னேன், மக்கள் தொகை வந்து மினிமம் 500 வந்து இருக்கணும். அதே மாதிரி பல அந்த கிராமங்களை சேர்த்து உருவாக்கப்பட்டதாக ஊராட்சி ஒன்றியம். இது வந்து ஒரு வட்டார அளவிலான உள்ளாட்சி அமைப்பு, சரிங்களா? இதோட நிர்வாகம் யார் கையில் இருக்குன்னா அந்த வட்டார வளர்ச்சி அலுவலகம், சரிங்களா? பிடிஓன்னு சொல்கிறாங்க. அதன் மூலம் தான் நிர்வகிக்கப்படுகிறது. அதை யார் மேற்பார்வையிட்டு பார்த்துக்குவாங்கன்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் வந்து பார்த்துக்குவார், சரிங்களா? அப்போ ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் வரும் கிராம ஊராட்சிகளின் மக்கள் தொகைக்கு ஏற்ப வார்டுகள் பிரிக்கப்பட்டு அவற்றிலிருந்து உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. ஸோ உங்களுக்கு தெரியும், வார்டுனாலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் எந்த வார்டில் ஓட்டு போடுவீங்க. ஸோ அந்த மாதிரி வார்டுகளாக பிரிச்சிருப்பாங்க. அதை வந்து அந்த வார்டுக்கு உள்ள உறுப்பினர்கள் தான் வந்து நம்ம கவுன்சிலர்னு சொல்லுவோம், சரிங்களா? ஒவ்வொரு வார்டோட அந்த பொறுப்புகளை பார்க்குறவங்க வந்து கவுன்சிலர். அவங்களோட பொறுப்புகள் என்னென்னு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இதோட அமைப்பு என்னென்னா, பல கிராம ஊராட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கப்படுகிறது. அதோட நிர்வாகம் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் கீழே இருக்குது. அப்புறம் வந்து இந்த வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் கீழ் வந்து என்னென்ன பணிகள் மேற்கொள்கிறாங்கன்னா, மக்களோட கல்வி, மருத்துவம், சுகாதாரம், அப்புறம் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் பணிகளை தான் மேற்கொள்கிறாங்க. இதுக்கான தேர்தல் எப்படி இருக்கும்னா, ஊராட்சி ஒன்றிய குழுவிற்கான உறுப்பினர்கள் வந்து வார்டுகளில் இருந்து வாக்காளர்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன, சரியா? இவங்க தான் வந்து யாருன்னா கவுன்சிலர். ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு கவுன்சிலர் இருப்பாங்கல்ல, அந்த ஊராட்சி ஒன்றிய குழுவோட உறுப்பினர்கள் தான் வந்து யாருன்னா அந்த ஒவ்வொரு வார்டோட கவுன்சிலர். இந்த கவுன்சிலர் இருக்காங்களா, அவங்களிருந்து ஒரு தலைவர் ஒரு துணைத் தலைவர் வந்து மறைமுக தேர்தல் மூலமாக அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. நம்ம வந்து ஓட்டு போட்டு கவுன்சிலரை மட்டும் செலக்ட் பண்ணுவோம். அவங்க வந்து இதோட தலைவரையும் துணைத் தலைவரையும் வந்து தேர்ந்தெடுத்து கொள்வாங்க. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.